எவ்வளவு தடைகள் வந்தாலும் விரக்தி அடையாதீர்கள். மீண்டும் மீண்டும் தைரியமாக செய்து கொண்டே இருங்கள். சாதனையாளர்கள் பின்வாங்க மாட்டார்கள். எதிர்காலத்தை பற்றி வீணாக சிந்தித்து நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்களுக்குரிய கடமையை சரியாக செய்து கொண்டே இருங்கள். வெற்றியோ தோல்வியோ இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஒன்று சொல்லுகின்றேன். தனிமையில் இருக்கின்றோம் என்று விரக்தி அடையாதீர்கள். ஏனென்றால் சில நேரங்களில் நாங்கள் பெற்ற குழந்தைகள் கூட நீங்கள் சாப்பிட்டீர்களா என்று கேட்பதற்கு வரமாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் திருமணம் முடித்து அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்க சென்று விடுவார்கள். ஒரு கூட்டில் இருந்த குருவிகள் எவ்வாறு தங்களுடைய தாய்ப்பறவை விட்டு பறந்து செல்கின்றதோ அவ்வாறு தான். எனவே தனிமையில் இருக்கின்றோம் என்பதை சிந்திப்பதை விட மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? அனாதைக்கு ஆண்டவன் துணை என்பார்கள். அதற்போல் நீங்கள் அனாதைகள் அல்ல, இறைவன் எப்பொழுதும் உங்களோடு இருப்பார். எனவே தைரியமாக உங்களுடைய கடமைகளை சரியாக செய்யுங்கள். படைத்தவனுக்கு தெரியும் தன் குழந்தையை எவ்வாறு பார்த்து கொள்ள வேண்டும் என்று. எனவே எல்லா விடயத்தையும் இறைவனிடம் விட்டுவிடுங்கள். நிச்சயமாக அவர் உங்களை அழகாக பார்த்து கொள்வார், யாரையும் விட.